இந்த ரெண்டு சிம்மை வச்சுட்டு நாங்க படுற பாடு இருக்கியே, ஐயோ, ஒரு சிம்மை ரீசார்ஜ் பண்றதுக்கே இரநூறுவா அழுக வேண்டியது இருக்கு. இல்ல இன்னொரு சிம்மை ஆக்டிவேட் பண்றதுக்கு அதுக்கும் ரீசார்ஜ் பண்ணணுமா? கொடுமையா. இப்படி வந்து நம்ம பல பேர் வந்து புலம்பிருப்போம். ஆனா இந்த மாதிரி புலம்பல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா தான் TRAI வந்து ஒரு அதிரடியான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப நம்ம வந்து நம்ம மல்டிபிள் சிம் ஹோல்டரா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிம்மு தான் நம்ம வந்து அதிகமா யூஸ் பண்ணுவோம். இன்னொரு சிம்ல வந்து இம்பார்ட்டன்ட் மெசேஜஸ் கால்ஸ் வரும் அப்படின்றதுக்காண்டி அந்த சிம்மையும் ஆக்டிவேட்ல வச்சுக்கணும் அப்படின்றதுக்காண்டி நம்ம வந்து அதுக்கு ரீசார்ஜ் பண்ணுவோம். ஏன்னா நம்ம மூணு மாசம் அந்த சிம்முக்கு ரீசார்ஜ் பண்ணாம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நம்பரை டீஆக்டிவேட் பண்ணிட்டு வேற யாருக்காவது கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இல்லப்பா எங்களுக்கு அந்த நம்பர் வேணும் அப்படின்றதுக்காண்டி நம்ம அதுக்கு தேவையில்லாம மாசம் மாசம் ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டே இருப்போங்க. ஆனா இதுக்கு தான் இப்ப TRAI என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்க நம்பரை ஆக்டிவேட் பண்றதுக்கு நீங்க ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. நீங்க மாசம் மாசம் இருபது ரூபா மட்டும் பே பண்ணா போதும், உங்களோட நம்பர் வந்து ஆக்டிவேட்லேயே இருக்கும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து கேட்டவனே அப்படியே நிறைய பேர் சந்தோஷப்படுவீங்களே, பரவாயில்லையே மாசம் மாசம் இருபது ரூபா என்ன டீ குடிக்கிற காசு தானையா, இருபது ரூபாயை கட்டிட்டு எத்தனை சிம்மை வேணா ஆக்டிவேட்ல வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம்ல, ரீசார்ஜ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்னு நீங்க வந்து நினைக்கலாம். ஆனா இதுல தாங்க பெரிய ட்விஸ்ட் இருக்கு. இப்ப மாசம் மாசம் இருபது ரூபா கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், ஜஸ்ட் அந்த நம்பர் ஆக்டிவேட்ல மட்டும்தான் இருக்கும். ஆனா அந்த நம்பருக்கு இன்கமிங் கால்ஸும் வராது, இன்கமிங் எஸ்எம்எஸும் வராது. அந்த மாதிரி இன்கமிங் கால்ஸ் எஸ்எம்எஸ் வரணும் அப்படின்னா நம்ம வந்து செப்பரேட்டா ரீசார்ஜ் பண்ணாதான் வந்து வரும். இதனாலதான் அப்படியே இருபது ரூபா கட்டி ஆக்டிவேட் பண்றதுனால என்ன பிரயோஜனம், நம்மளோட நம்பர் வந்து வேற யாருக்காவது போகாம நம்மகிட்டே ஆக்டிவேட்ல வந்து இருக்கும். மற்றபடி இன்கமிங் கால்ஸ் இதெல்லாம் வேணும் அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா ரீசார்ஜ் பண்ணி தான் ஆகணும். இப்போ இந்த ஒரு விஷயத்துல TRAI என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா, இருபது ரூபா வாங்குற இடத்துல ஒரு ஐம்பது ரூபா கூட வாங்கிட்டு சிம்மை ஆக்டிவேட்டா வச்சுக்கிறது மட்டும் இல்லாம அந்த சிம்முக்கு வர இன்கமிங் கால்ஸ், இன்கமிங் எஸ்எம்எஸ் இதெல்லாமே வர மாதிரி செட் பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா நம்ம நிறைய பேர் இன்னொரு சிம்மை ஆக்டிவேட்டா வச்சுக்கணும் அப்படின்றதுக்காண்டி ரீசன் என்ன, அந்த சிம்ல இம்பார்ட்டன்ட் கால்ஸ் வரும், அந்த சிம்ல இம்பார்ட்டன்ட் எஸ்எம்எஸ் வரும், ஓடிபிலாம் அதில் தான் வரும் அப்படின்றதுக்காண்டி தான் நம்ம அதுக்கு ரீசார்ஜே பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனால் அப்படி இருக்கும்போது அதெல்லாம் வராது, ஆனால் உங்க சிம் ஆக்டிவேட்ல இருக்கும் அப்படின்னா இதனால என்னங்க பிரயோஜனம் இருக்கு? இதனால என்ன ஒரு பிரயோஜனம் அப்படின்னா, நம்ம பாட்டுக்கு மாசம் மாசம் இருபது ரூபா வந்து கட்டிட்டே வந்தோம் அப்படின்னா நம்ம நம்பர் வேற யாருக்கிட்டே போகாம இருக்கும். நமக்கு அந்த ஒரு நம்பரை வந்து எமர்ஜென்சியா யூஸ் பண்ணணும் அப்படின்னா அப்போ மட்டும் வேணும்னா நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இது மட்டும் தாங்க இந்த ஒரு விஷயத்தினால பிரயோஜனமே தவிர மற்றபடி எந்த பிரயோஜனமுமே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், TRAI கொண்டு வந்திருக்கிற இந்த ஒரு அறிவிப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.